Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாம தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். அத்தியாயம் 23. அதற்கு பிறகு அவ்வளவு பிரச்சனை நான் திட்டமிட்டு வயசை மறைச்சு குடும்பம்னு யாரையோ காண்பித்து பொய் சொல்லி அவளை ஏமாற்றிட்டதா கோபத்துல கத்தினா. நான் சொல்ல வர்றதையோ என் காதலையோ காது கொடுத்து கேட்க கூட அவ தயாரா இல்ல. இந்த கல்யாணம் நடக்கவே நடக்காதுன்னு ஆத்திரப்பட்டா. என் இத்தனை வருஷ உழைப்பு, என் காதல் எல்லாம் வீணா போறத என்னால ஏத்துக்கவே முடியல. இனி இவகிட்ட பேசி பலன் இல்லைன்னு தெரிஞ்சதும் அவங்க அம்மா கிட்ட பேசி பார்க்க நினைச்சேன். அதுக்கும் அவங்க அம்மாவுக்கு என்னை விட சின்ன வயசுன்னு சொல்லி ஒரு தாத்தாவையெல்லாம் என்னால கல்யாணம் செஞ்சுக்கவே முடியாதுன்னு கத்தினா. எனக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. இனி என் முகத்திலேயே முழிக்காதன்னு சொல்லிட்டு அவ கிளம்பி போறத தடுக்க முடியாம, சரி இன்னைக்கு விஷயம் தெரிய வந்ததுல உண்டான ஆரம்ப கட்ட அதிர்ச்சியில இருக்கா, நாளைக்கு கொஞ்சம் அவள் தெளிவா யோசிக்கும் மனநிலையில் இருக்கும்போது பேசிக்கலாம்னு நினைச்சு நான் அமைதியா இருந்துட்டேன். ஆனா அடுத்த நாள் இன்னும் மோசமா பேசினா. என்னுடையது காதலே இல்ல, அது இதுன்னு சொல்லி அவ பெயர்ல இருக்க சொத்துக்காக தான் நான் ஏமாத்தினதா அவ பேசும்போது எனக்கு அப்படி ஒரு வலி. அப்போ இவ்வளவு நாள் என் காதல் அவளுக்கு புரியவே இல்லையான்னு தான் தோணுச்சு. இதுல கல்யாணத்தையும் என்னையே நிறுத்த சொன்னா. அவளா நிறுத்தினா இப்படி ஒரு வயசானவன் கிட்ட ஏமாந்தது எல்லாருக்கும் தெரிஞ்சிடுமா, எல்லாரும் அவளை கேலி செய்வாங்களாம். அதனால நான் அவளை ஏமாத்திட்டு போனது போல வெளியே தெரியணும், அப்போதான் அவளை யாரும் கேலி செய்ய மாட்டாங்கன்னு சொல்லி என்னை திருமண மண்டபம் இருக்க பக்கமே வராதுன்னு சொல்லிட்டா. ஏதோ கோபத்துல பேசுறான்னு தான் நான் நினைச்சிருந்தேன். ஆனா அவ கையில சின்ன கத்திய வச்சுக்கிட்டு நீ மட்டும் அங்க வந்தா நான் தற்கொலை செஞ்சுக்குவேன்னு என்ன மிரட்டினா. இன்னைக்கு நடக்கலனாலும் கல்யாணம் எப்ப வேணும்னாலும் நடக்கலாம். ஆனா அவ உயிர் போனா வருமா? அதான் அவ சொன்னதுக்கு எல்லாம் தலையாட்டினேன் என சித்தார்த் முடிக்கவும் இங்கு இருவரின் மனநிலையும் சஞ்சய்க்கு தெளிவாக புரிந்தது. ஆனால் அடுத்தவர் வாழ்க்கையில் கருத்து சொல்ல விரும்பாமல் சஞ்சய் அமைதியாக இருக்க, கொஞ்ச நாள் போனதும் புரிஞ்சுக்குவான்னு நினைச்சா அப்படி எதுவுமே நடக்கல. அவ என்ன ஈஸியா மறந்துட்டா. ஆனா என்னால அப்படி அவளை மறக்கவோ தூக்கி போடவோ முடியலையே. அதான் மறுபடியும் அவளுக்கே தெரியாம அவளை கண்காணிக்க தொடங்கினேன். 3 வருஷம் முன்ன இந்த வீட்டை வெளிநாட்டுல இருக்க பசங்க கிட்ட பேசி அவங்க நினைச்சு கூட பார்க்காத தொகையை கொடுத்து வாங்கினேன். அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமா எனக்கு தேவையான முறையில இந்த வீட்டை மாத்தி கட்டினேன். அவளை பத்தி தான் அவளை விடவும் எனக்கு நல்லா தெரியுமே. அதான் அவளுக்காகவே எல்லாம் பார்த்து பார்த்து செஞ்சேன். அப்போதான் அந்த விஜயேந்தர் இங்க வந்தான். அது வரைக்கும் சோக வடிவமா இருந்தவ இவன் கூட சேர்ந்துட்டு சிரிச்சு பேசி பழகிறத பார்க்கும்போது எனக்குள்ள ஒரு பயம் வர தொடங்கியது. அவ மனசு அவன் பக்கம் சாயாம இருக்கணும்னா என்ன செய்யணும்னு யோசிச்சேன். அப்போதான் எனக்கு இந்த பிடிஎஃப் பத்தி ஞாபகம் வந்தது. அதை யூஸ் பண்ணி அவனை அவ விரும்பாத மாதிரியும் என்னை எப்பவும் மறக்காத மாதிரியும் பேசிக்கிட்டே இருந்தேன். இந்த சமயத்துலதான் நான் எதிர்பார்த்த ஒரு சந்தர்ப்பம் எனக்கு அமைந்தது. விஜயேந்திரர் ஊருக்கு போற தகவல் தெரிய வரவும் சிசிடிவி எல்லாம் வேலை செய்யாதது போல ஜாமர் வச்சேன். அவளை பிடிஎஃப் மூலம் பேசியே பின்பக்க கதவு வழியா என் வீட்டுக்கு வர வச்சேன். அவ நினைக்கிறது போல அவ பணம் சொத்துக்காக நான் அவளை ஏமாத்தலன்னு எப்படியாவது பேசி என் காதலை புரிய வைக்க நினைச்சேன். அப்படி அது அவளுக்கு புரியலனாலும் பரவாயில்ல, என் மயூ என் கூடவே இருந்தா போதும்னு தான் இதையெல்லாம் செஞ்சேன். எல்லாம் நான் நினைக்கிறது போலவே சரியாதான் போச்சு. ஆனா திடீர்னு இன்னைக்கு இப்படி தப்பிப்பான்னு நான் நினைக்கவே இல்லை என அருகில் இருந்த சுவரில் ஆத்திரத்தோடு குத்தினான் சித்தார்த். உங்களுக்கு நீங்க செஞ்சது தப்புன்னு தோணவே இல்லையா என்ற சஞ்சயை கோபமாக பார்த்தவன், என்ன தப்பு? அப்படி என்ன தப்பு நான் செஞ்சுட்டேன்? காதலிக்கிறது ஒரு தப்பா? இல்ல இந்த வயசுல காதலிக்கிறது தப்பா? சின்ன வயசுல இருந்து ரிசர்ச் தான் என்னோட கனவு. அதை நோக்கி ஓடிக்கிட்டே இருந்ததுனால அப்போ எனக்கு வேற எந்த எண்ணமும் இல்லை. என் கனவை எட்டி பிடிச்சுக்கிட்டு திரும்பி பார்த்தா 45 வயசு ஆயிடுச்சு. ஆனாலும் பெருசா எனக்கு எந்த வருத்தமும் அதனால இல்லை. இதெல்லாம் மயுவை பார்க்குற வரைக்கும் தான். அவளை பார்த்ததும் எனக்குள்ள நிகழ்ந்த மாற்றம் அதை எனக்கு வார்த்தையில சொல்ல தெரியல. ஆனா அவளுக்காக என்ன வேணும்னாலும் செய்யலாம்னு தான் தோணுச்சு. காதல் இந்த வயசுலதான் வரணும்னு, இவங்க மேலதான் வரணும்னு ஏதாவது வரையறை இருக்கா என்ன? எனக்கு வந்த காதலுக்கு எங்களுக்குள்ள இருக்க அந்த 28 வருட வித்தியாசம் எல்லாம் பெருசா தெரியல. எந்த வயசா இருந்தா என்ன, எங்களுக்கும் காதல் வரும் என்ற தன் ஆவேசத்தை எல்லாம் வார்த்தைகளை கொட்டி முடித்தார் சித்தார்த். நீங்க காதலிச்சது தவறுன்னு நான் சொல்லல. ஆனா அதுக்காக நீங்க எடுத்திருக்கிற இந்த முறைதான் நான் தவறுன்னு சொல்றேன்.
என்ற சஞ்சயை ஒரு மாதிரியாக பார்த்தவன், இதுவே ஒரு இளம் வயது பையன் செஞ்சிருந்தா அவன் காதலை புரிய வைக்க எவ்வளவு கஷ்டப்படுறான்னு சொல்லுவாங்க. அதையே நான் செஞ்சா அது இந்த வயசுக்கு இதையெல்லாம் தேவையான்னு சொல்லுவாங்க. உண்மையான காதலுக்கு வயது வரம்பு எல்லாம் இல்லை. நான் ஒன்னும் என்ன பிடிக்காத பெண்ணை வற்புறுத்தலையே. என்னை அவளுக்கு எவ்வளவு பிடிக்கும்னு 1.5 வருஷம் அவ கூட பழகின எனக்கு தானே தெரியும். இந்த வயதை மட்டும் காரணமா வச்சு அவ என்ன விட்டு விலகிறத என்னால ஏத்துக்கவே முடியல. அதான் இப்படி செஞ்சேன். ப்ளீஸ் எங்களை பிரிச்சிடாதீங்க. என் மயுவை என்கிட்டயே கொடுத்துடுங்க என்ற சித்தார்த்தை பார்த்தவனுக்கு வருடக்கணக்காக மனதளவில் இதையே யோசித்து அவர் அதிகம் பாதிக்கப்பட்டிருப்பது புரிய அதற்கு மேல் எதுவும் பேசாது அங்கிருந்து கிளம்பினான் சஞ்சய். மறுநாள் முதல் வேலையாக தன்மயாவை சென்று சந்தித்தவன் முறைப்படி நடந்ததை அவளிடம் கேட்டு பதிந்து கொண்டு சித்தார்த் சொன்ன கதையை மீண்டும் ஒரு முறை உறுதிப்படுத்தி கொண்டு கிளம்பும்போது, ப்ளீஸ் என்ன அவன்கிட்ட இருந்து எப்படியாவது காப்பாத்துங்க சார் என்றாள் மன்றாடும் குரலில் தன்மயா. கவலையே படாதீங்க, அவனால இனி உங்களுக்கு எந்த ஆபத்தும் வராது. அவர் செஞ்சு இருக்க குற்றங்களின் எண்ணிக்கை பெருசு. அதுக்கெல்லாம் தண்டனை வாங்கி கொடுத்தாலே போதும். வாழ்நாள் முழுக்க சித்தார்த் உள்ளேயே இருக்க வேண்டியதுதான் என்றான் சஞ்சய். அதெல்லாம் சரி, ஆனா அவன் வெளியவே வர முடியாத அளவுக்கு, ஜாமீன் கூட கிடைக்காத அளவுக்கு ஏதாவது செய்யுங்க என்று பதறியவளை ஆறுதலாக பார்த்தவன், பயப்படாதீங்க, இனி அவனால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது என்றான். நோ, உங்களுக்கு அவனை பத்தி தெரியல. கொஞ்சம் அவன் வீட்டை போய் பாருங்க. எத்தனை வருஷமா பொறுமையா காத்திருந்து எப்படியெல்லாம் திட்டமிட்டு ரெடி பண்ணி இருக்கான்னு உங்களுக்கே தெரியும். நிச்சயமா சொல்றேன், அவன் என்னை விடவே மாட்டான் என்றவளின் பயம் புரிய, ஓகே ஓகே, உங்களுக்காக ஸ்பெஷல் கேர் எடுத்துக்கிறேன், don't worry, நீங்க கவலைப்படாம இருங்க என்றவன் அவளின் குடும்பத்தினரின் பக்கம் திரும்பி, அவங்கள தனியா விடாதீங்க, யாராவது ஒருத்தர் கூடவே இருங்க. நடந்து முடிஞ்சதை பத்தி இனி பேசவே வேண்டாம். அதே போல இனி அவங்க இங்க தனியா இருக்க வேண்டாம், உங்க கூட கூட்டிட்டு போயிடுங்க என்று அடுக்கடுக்காக சொல்லிக்கொண்டே போகவும் நடந்தது அனைத்தையும் அறிந்திருந்த அவர்களும் அனைத்திற்கும் சம்மதித்து இருந்தனர். அதற்கு அடுத்த நாள் சித்தார்த்தை கோர்ட்டிற்கு அழைத்து சென்றுவிட்டு திரும்ப வரும் வழியில் ஒரு சிக்னலில் நின்ற போது அருகில் இருந்த காவலரை தாக்கிவிட்டு தப்பி சென்றான் சித்தார்த். இதை எதிர்பாராத காவலர்கள் அவனை விரட்டி கொண்டு செல்ல இந்த துரத்தல் சில மணி நேரங்களுக்கு நீட்டிக்க இடையில் என்னென்னவோ செய்தும் கூட சித்தார்த்தை பிடிக்க முடியாமல் போனது. இப்படியே ஓடிக்கொண்டிருந்தவன் ஆள் அரவமற்ற இடத்திற்கு செல்லவும் வேறு வழியின்றி அவனை சுட்டு பிடிக்க சஞ்சய் முயன்ற நொடி அருகில் இருந்த பாழடைந்த குடவுனில் புகுந்தான் சித்தார்த். அதில் குறி தவறி போக ஆத்திரத்தோடு அதை நோக்கி ஓடியவாறே மீண்டும் சஞ்சய் சுட்டது அங்கிருந்த பழைய கரண்ட் பாக்ஸின் மேல் பட்டு அது வெடித்து சிதற அந்த இடமே தீப்பற்றி எரிந்தது.
திடீரென உருவான தீ பிழம்பினால் காவலர்களால் உள்ளே செல்ல முடியாமல் போனது. சில நிமிடங்களில் அங்கு தீ அணைக்கும் வாகனம் வந்து தீயை அணைக்க 2 காவலர்களை மட்டும் அங்கு நிறுத்திவிட்டு சித்தார்த்தை தேடி சென்றிருந்தான் சஞ்சய். கோடவுன் தீப்பிடித்த பின் முன்பக்கமாக யாரும் வெளியில் வரவில்லை என்பதனால் பின்பக்கம் ஏதாவது வழி இருக்கிறதா என சென்று பார்க்க அப்படி ஒரு வழி இருந்தாலும் அது பல வருடங்களாக பயன்படுத்தப்படாமல் இருந்ததனால் துருப்பிடித்த கேட் கொண்டு பூட்டப்பட்டிருப்பது தெரிந்தது. அதில் அந்த பக்கம் வந்திருக்க வாய்ப்பில்லை என்று தெரிந்தாலும் எதற்கும் இருக்கட்டும் என சுற்று வட்டாரங்களில் சஞ்சய் தன் தேடுதலை துவங்க அந்த கட்டிடம் இருந்த சில அடி தூரத்திலேயே வழிகள் நின்று அடர்ந்த புதர்கள் மண்டி கிடந்தது. அதற்குள் ஓரளவுக்கு மேல் நுழைந்து செல்ல முடியாத அளவுக்கு முட்செடிகளும் அடர்ந்த புதர்களும் மண்டி கிடக்க அந்த பக்கம் அதற்கு மேல் செல்ல முடியாது என சஞ்சய் திரும்பி வரவும் கோடவுனில் தீயை அணைத்திருந்த வீரர்கள் உள்ளே இருந்து ஒரு எரிந்து போன உடலை வெளியில் கொண்டு வந்தனர். அங்கு பற்றி எரிந்த தீயில் முழுதும் எரிந்து கரிக்கட்டையாக ஆகியிருந்த உடலில் அடையாளம் காண என்று எதுவுமே மிச்சமில்லை. ஆனாலும் பழக்கத்திலேயே இல்லாத இந்த பகுதியில் வேறு யாரும் உள்ளே சென்றார்களா என விசாரிக்க சொன்ன சஞ்சய் இப்போதைக்கு இதை உள்ளே சென்ற சித்தார்த் என்றே பதிவு செய்தான். இந்த விஷயம் செய்தியில் பரவ அதை பார்த்து கொண்டிருந்த தன்மயாவின் குடும்பத்தினருக்கு அப்படி ஒரு நிம்மதி உண்டானது. ஏனெனில் வெளியில் வந்து 3 நாட்கள் ஆன பிறகும் கூட அவளின் மருட்சி கொஞ்சமும் குறையவில்லை. அலைபேசியை கையில் எடுக்கக்கூட பயந்து கொண்டிருந்தாள். அவனோடு இருந்த நாட்களிலும் அங்கு தனக்காக என பார்த்து பார்த்து ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த ஒவ்வொரு விஷயத்தை கண்டதிலும் சித்தார்த் தன்னோடு பேசியபோது அவன் குரலில் ஒலித்த உறுதியிலும் இன்றில்லை என்றாலும் கூட ஒரு நாள் அவன் தன்னை மீண்டும் தேடி வருவான் என்று நடுங்கிக் கொண்டிருந்தாள் தன்மயா. இனி அப்படி நடக்காது, நாங்க நடக்கவும் விடமாட்டோம் என எவ்வளவோ வீட்டினர் சொல்லி பார்த்தும் கூட அதை ஏற்றுக்கொள்ள தன்மயா தயாராக இல்லை. அவளுக்கு தானே சித்தார்த்துடன் பேசிய அனுபவம் இருக்கிறது. அதை சொல்லி புரிய வைக்க முயன்றால் கூட அதற்கான பலனோ பூஜ்ஜியமாகத்தான் இருந்தது. இவர்களை பொறுத்தவரை தன்மயாவின் மேல் இருந்த ஆசையில் சித்தார்த் இப்படி நடந்து கொண்டான். இப்போது அரஸ்டாகி இருப்பதால் இனி இவளுக்கு ஆபத்தில்லை என்றே எண்ணினர். ஆனால் 5 வருடங்கள் பொறுமையாக காத்திருந்து திட்டமிட்டு தன்னை கடத்தியவன் என்பதால் எத்தனை வருடங்கள் சித்தார்த் சிறையில் இருந்தாலும் திரும்ப தன்னை தேடி வருவான் என்று திடமாக நம்பினாள் தன்மயா. இந்த நேரத்தில்தான் சித்தார்த் இறந்து விட்டதாக செய்தி வரவும், இனி உனக்கு எந்த பயமும் இல்லை, அவன் செத்துட்டான், இனி நீ ஃப்ரீ பேர்ட், கவலைப்படாம இரு என்று அந்த தகவலை தன்மயாவிடம் சொல்லி அவளின் வீட்டினர் சந்தோஷிக்க அந்த சந்தோஷம் துளியும் இல்லாத வெறுமையான முகத்தோடு அமர்ந்திருந்த தன்மயா, உங்களுக்கெல்லாம் இன்னும் அவனை பத்தி தெரியல. அவன் செத்தே இருந்தாலும் என்னை நிம்மதியா வாழ விடமாட்டான். ஆவியாவாவது வந்து என்னை தொந்தரவு செய்வான் என சோர்வாக சொல்லிவிட்டு எழுந்து சென்றாள் தன்மயா. அவளின் பயமே பலித்ததோ என்னவோ, இரவு நல்ல உறக்கத்தில் இருந்த தன்மயா தனக்கு அருகில் யாரோ நின்று தன்னையே பார்ப்பது போன்ற உணர்வில் தூக்கம் கலைந்து அலறிக்கொண்டு எழுந்து அமர அவளின் பாதுகாப்பிற்காக தன்மையாவுடன் படுத்திருந்த அம்பிகாவும், தனு என்னாச்சுமா என பதறி எழுந்து அமர்ந்தார். மா, இங்க யாரோ இருக்காங்க என்று அமர்ந்த இடத்தில் இருந்தே தன்மயா பயத்தோடு சுற்றும் முற்றும் பார்க்கவும் அவசரமாக எழுந்து விளக்கை போட்டார் அம்பிகா. திரைசீலைக்கு பின்னால் படுக்கைக்கு கீழே என தேடி பார்த்த அம்பிகா, இங்க யாரும் இல்ல தனு, நீ அதையே யோசிச்சுட்டு தூங்கி இருப்பன்னு நினைக்கிறேன் என மகளை சமாதானம் செய்த அம்பிகா குடிப்பதற்கு கொஞ்சம் தண்ணீர் எடுத்து கொடுக்கவும் அதை வாங்கி பருகியவளுக்கு இன்னும் பதட்டம் குறையவில்லை. இல்லம்மா, இங்க நிச்சயம் யாரோ இருக்காங்க என்றவள் பயத்தோடு ஒவ்வொரு பகுதியையும் பார்க்க, நீ ஏதாவது கனவு கண்டு இருப்பதனோ, நான் தான் எல்லா இடத்துலையும் பார்த்தேன்ல, சரி இரு பால்கனியில கூட பார்த்துட்டு வரேன் என அம்பிகா நகர்ந்த நொடி தன் முகத்திற்கு வெகு அருகில் யாரோ தன்னை குனிந்து பார்ப்பது போல் உண்டான உணர்வில் சட்டென அங்கிருந்து எழுந்து விட்டிருந்தாள் தன்மயா. அங்கேயும் யாரும் இல்ல தனுமா என்றவாறே பால்கனி கதவை மூடிவிட்டு உள்ளே வந்த அம்பிகாவை தாவி அணைத்து கொண்ட தன்மயா, இல்ல யாரோ இருக்காங்கம்மா என்றாள் நடுங்கும் குரலில். அதில் உண்டான சலிப்போடு அம்பிகாவுக்கு கோபம் வந்தாலும் மகளின் மனநிலையை உணர்ந்தது போல், சரிவா நாம ஏன் ரூம்ல போய் படுத்துக்கலாம் என மென்மையாகவே பேசி அழைத்து சென்றார். அங்கு போன பின்பும் கூட தன்மையாவுக்கு பயம் கொஞ்சமும் குறையாமல் இருக்க அம்பிகாவின் மடியிலேயே அவரின் கையை இறுக பற்றி கொண்டு இரவெல்லாம் கொஞ்சமும் தூங்காமல் விழித்து கொண்டே இருந்தாள். ஆனால் அது போன்ற பயம் எதுவும் இல்லாத அம்பிகா அப்படியே அமர்ந்த வாக்கிலேயே பின்னால் சாய்ந்து உறங்கியிருந்தார். காலையில் அந்த பக்கமாக வந்த வினீத் இவர்களைக் கண்டு என்னவென விசாரிக்கவும் அம்பிகா அனைத்தையும் கூற, நீ அவன் ஆவியா வருவான்னு ரொம்ப நம்புறதனோ, அதனாலதான் உனக்கு அப்படியெல்லாம் தோணுது. இந்த காலத்துல அதெல்லாம் சாத்தியமே இல்லை, ரிலாக்ஸா இரு என்றான் அக்காவின் கையை ஆறுதலாக பற்றியவாறு வினீத். ஆனால் வீட்டினர் சொன்னது போலவோ இல்லை நினைத்தது போலவோ தன்மையாவின் பயம் கொஞ்சமும் குறையவே இல்லை. நாளுக்கு நாள் அதிகமாகிக் கொண்டேதான் சென்றது. முதலில் ஆறுதலாக பேசியவர்கள் கூட யாரும் இல்லாத வெற்றிடத்தை பார்த்து பயப்படுவதும் பதறுவதும் ஒரு கட்டத்தில் சலிப்பை தர, இவள் மனதளவில் பெரிதாக பாதிக்கப்பட்டிருக்கிறாள் என்று மனநல ஆலோசகரிடம் அழைத்து சென்றனர். அவரிடமும் இவள் இதையே சொல்ல அவர் இதை ஆழ் மனதின் பயம் என்று எண்ணி அதற்கான மருந்துகளையும் ஆழ்ந்த நித்திரைக்கான வழியையும் சொல்லி அனுப்ப, தனுவுக்கோ உறக்கம் இல்லாத இரவுகளோடு தினம் தினம் போராடும் நிலை. படுத்திருந்தால் கூட தனக்கு அருகில் யாரோ அமர்ந்திருப்பது போன்ற ஒரு எண்ணம். எங்கு என்ன செய்து கொண்டிருந்தாலும் யாரோ தன்னையே பார்த்து கொண்டிருப்பது போல ஒரு உறுத்தல் என அடுத்தடுத்த நாட்களில் தன்மயாவின் பயத்தின் அளவு கூடிக்கொண்டே செல்ல அவள் சொல்லும் இடங்களில் எல்லாம் தேடி பார்த்தாலும் கூட அங்கு யாரும் இருப்பதற்கான சிறு அறிகுறி கூட தெரியாமல் போகவும் ஒரு கட்டத்தில் இவள் கற்பனையில் எதையோ எண்ணி பயந்து கொண்டு இருக்கிறாள் என்ற முடிவுக்கு வந்தவர்கள் அதன்பின் தன்மயாவின் பேச்சை பெரிதாக எடுக்கவில்லை. அது அவளை மனதளவில் பெரிதும் பாதித்தது. சரியாக சாப்பிடாமல் சரியாக தூங்காமல் இளைத்து கண்கள் சிவந்து அமர்ந்திருக்கும் மகளை காண காண அம்பிகாவின் மனம் பரிதவிக்க தொடங்கியது. ஆனால் நிஜமான ஒன்றை எண்ணி பயந்தாலோ வருந்தினாலோ அதை சரி செய்ய முயலலாம். ஆனால் இங்கு அவள் மன பிராந்தியில் பயந்து கொண்டிருப்பதை எப்படி போக்குவது என புரியாமல் தவிக்க மட்டுமே அவரால் முடிந்தது. மற்ற பிள்ளைகளும் அவரவர் வேலையை கவனிக்க என சென்றுவிட தன்மயாவை கவனிக்கும் பொறுப்பு முழுமையாக அம்பிகாவின் வசமானது. இப்படி ஒரு நிலையில்தான் இரவு உறங்காமல் கால்களை குறுக்கிக் கொண்டு அதன் மேல் தலை சாய்த்து தன்மயா அமர்ந்திருக்க பாதி உறக்கம் கலைந்து எழுந்த அம்பிகா அவள் இருந்த நிலை கண்டு, தனுமா ஏண்டா புரிஞ்சுக்க மாட்டேங்கிற, இங்க யாரும் இல்ல, வரவும் முடியாது, எல்லா கேட்டும் கதவும் பூட்டு போட்டு இருக்கேன், நீ நிம்மதியா இருடா, நம்மள மீறி இங்க யாரும் வரமாட்டாங்க என தலைக்கோதி மகளுக்கு மெல்லிய குரலில் புரிய வைக்க முயல, உங்களுக்கு தாமா புரியல, அவன் இங்கதான் இருக்கான், வீட்டுக்குள்ளேயே அவனை வச்சு பூட்டி இருக்கீங்க நீங்க எனவும் அவ்வளவு நேரம் இருந்த பொறுமை அம்பிகாவிடம் காணாமல் போனது. எல்லாத்துக்கும் ஒரு அளவு இருக்குதானோ, பயப்படலாம், ஆனா அதுக்குன்னு இப்படியா, செத்து போனவன் எப்படி இங்க வர முடியும் என்று எரிச்சலோடு கேட்டவர் நேற்று ரக்ஷனா சொல்லி சென்றது போல் தன்மையாவுக்கே தெரியாமல் பாலில் தூக்க மாத்திரை கலந்து கொடுத்து தூங்க வைப்பது ஒன்றே வழி என்றெண்ணி எழுந்து சமையலறைக்கு சென்றார் அம்பிகா. அவர் வெளியே செல்வதற்காக காத்திருந்தது போல் தன்மையாவின் அறை கதவு தானாக மூடி தாழிட்டு கொண்டது. இதை கண்ட நொடி கண்கள் நிலை குத்தி நிற்க மூச்சு விடக்கூட மறந்து அந்த கதவையே வெறித்து கொண்டிருந்தாள் தன்மயா. அப்போது யாரோ தன்னை நோக்கி வருவது போல் அவளுக்கு தோன்றவும் பதறி அடித்து எழுந்து கொள்ள முயன்றவள் தரையில் உருண்டு புரண்டு எழுந்து ஓட முயல தனக்கு வெகு அருகில் யாரோ இருப்பது போலான உணர்வில் கை கால்கள் எல்லாம் நடுங்க துவங்க சுவரோடு ஒற்றிக்கொண்டவள் மா மா என கத்த துவங்கினாள். ஆனால் பூட்டப்பட்ட அறைக்குள் இருந்து இவள் கத்திக் கொண்டிருந்தது கீழே இருந்த அம்பிகாவுக்கு கேட்காமல் போகவே அறையின் ஒவ்வொரு மூலையிலும் சென்று ஒன்றிக்கொள்ள முயன்றவளால் அங்கு சில நொடிகள் கூட இருக்க முடியவில்லை. தன்னை யாரோ நெருங்கி நிற்பதை உணர்ந்தவள் பயத்தில் அறையை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்க, ஏன் இவ்வளவு பயம் மயூ பேபி? அதுவும் என்கிட்ட? நான் உன்னை என்ன செஞ்சிட போறேன் என்ற சித்தார்த்தின் குரல் திடீரென ஒலிக்கவும் சப்த நாடியும் நடுங்கி போக, ப்ளீஸ் ப்ளீஸ் என்னை விட்டுடு என அலற துவங்கினாள் தன்மயா. இப்போது படியேறி வந்து கொண்டிருந்த அம்பிகாவின் செவியில் மகளின் இந்த அலறல் கேட்கவும் பதட்டத்தோடு அறையை நெருங்கியவர் கதவை திறக்க முயல அதுவோ உள் பக்கமாக பூட்டி இருந்தது. தனு, கதவை திற, என்ன இது என்று அம்பிகா குரல் கொடுக்கும். மா, நான் தான் சொன்னேன்ல, நீங்க கேட்டீங்களா? அவன் இங்க தான் இருக்கான் என நடுக்கத்தோடு கூறியவள் கதவை நோக்கி ஓட அவளின் முயற்சி புரிந்தது போல் அதை தடுக்கும் வகையில் தன்மயாவின் கையை பற்றி யாரோ இழுக்க காற்றிலேயே பின்னுக்கு சென்றவள், மா காப்பாத்துங்கம்மா என்று கீழே விழுந்து கதறியவள் அப்படியே பின்னால் நகர்ந்தாள். இது வெளியே இருந்த அம்பிகாவுக்கு கோபத்தை வரவழைக்க, நீ உள்ள வச்சு பூட்டி இருந்தா நான் எப்படி உள்ள வந்து உன்னை காப்பாத்த, முதல்ல கதவை திறதனோ என்றார் அம்பிகா. ஐயோ, கதவை நான் பூட்டலம்மா, அவன்தான் பூட்டினான், இப்போ என்னையும் வெளியே போக விடவே மாட்டேங்கிறான் என்ற தன்மயாவின் கதறல் அவருக்கு எரிச்சலை வரவழைக்க, என்ன விளையாட்டு இது தனு என்றார். இப்போது இவருக்கு இதையெல்லாம் சொல்லி புரிய வைக்க முடியாது என்று உணர்ந்த தனு இங்கிருப்பவனிடம் இருந்து முதலில் தன்னை காத்து கொள்ள எண்ணியவள் சட்டென தனக்கு பின்னால் இருந்த பால்கனியின் வழியே கீழே குதித்துவிட அவளுக்கு பின்னாலேயே யாரோ பொத்தென குதிக்கும் சத்தமும் கேட்டதில் கீழே விழுந்த வலியையும் பொருட்படுத்தாது எழுந்து ஓட முயன்றாள் தன்மயா. ஆனால் கீழே விழுந்ததில் முழங்காலில் பட்டிருந்த காயம் அவளை வேகமாக ஓட விடாமல் செய்ய தத்தி தத்தி சென்றவளின் கையை இறுக பற்றி எதுவோ நிறுத்தி இருந்தது. மயூ பேபி, பயப்படாத, நான் உன்னை எதுவும் செய்ய மாட்டேன். உன் மேல அவ்வளவு கோபத்துல தான் வந்தேன். ஆனா நான் இங்க வந்த அப்புறம் நீ ஒவ்வொரு நொடியும் என்னையே நினைச்சிட்டு இருந்த பாத்தியா, அது அது என் மனச, வாவ், அது அப்படி ஒரு ஃபீல். உன் நினைவு முழுக்க நான் மட்டுமே இருந்தேன் இல்ல? இது போதும் எனக்கு. என்னை பார்த்து பயப்படாத பேபி, வா என் கூட வந்துடு. நாம இங்கேயே எங்கேயாவது போயிடலாம் இப்படியே. இவங்க யாரும் நமக்கு வேண்டாம். இந்த உலகத்துக்கு நம்ம காதல் புரியாது. வந்துடு, நாம எங்கேயாவது போயிடலாம். நீ நான் மட்டும் நமக்குன்னு ஒரு உலகத்தை உருவாக்கிக்கலாம். யாரோட தொந்தரவும் இல்லாம நிம்மதியா வாழலாம் என அவளை இறுக அணைத்தவாறே அந்த குரல் பேசிக்கொண்டே செல்ல அந்த இறுகிய அணைப்பில் இருந்து தன்மையா விடுபட முயல திடீரென ஒலித்த துப்பாக்கி சுடும் சத்தமும் அதைத் தொடர்ந்து ஹக் என்ற சத்தத்தோடு தன்னை இறுக பிடித்திருந்த பிடி தளர யாரோ கீழே சரிவதையும் உணர்ந்தவள் வேகமாக பின்னால் நகர தரையில் ரத்தம் படிந்த உடல் பாகம் மட்டும் ஒரு பக்கமாக தெரிய மார்பு பகுதி மட்டும் தரையில் கிடப்பதை கண்டவளுக்கு கண்ணால் பார்ப்பதை நம்ப முடியாத நிலையில் அதிர்வோடு தன்மையா பார்த்து கொண்டிருக்கும் போதே, are you okay என அவளை வேகமாக நெருங்கி கேட்டிருந்தான் சஞ்சய். அதில் வார்த்தைகள் வராமல் வேகமாக தலையை மட்டும் தன்மயா ஆட்டவும் கீழே சரிந்திருந்த அந்த ரத்தம் படிந்த ஒரு பக்க உடல் அந்தரத்தில் எழுந்து நிற்க அதை கண்டு சார் என தன்மயா அலறவும் திரும்பி பார்த்த சஞ்சய் நொடியில் அவளை தன்னை நோக்கி இழுத்து கொண்டு ஓட அந்த அந்தரத்தில் மிதந்த பகுதியும் அவர்களை ஒரு தடுமாற்றத்தோடு நெருங்க முயன்றது. அதே நேரம் தன்மயாவின் கையில் தன்னிடம் இருந்த துப்பாக்கியை கொடுத்தவன் சற்று தள்ளி இருந்த செடிகளுக்கு தண்ணீர் பாய்ச்ச உபயோகிக்கும் பைப்பை எடுக்க ஓடினான் சஞ்சய். அதற்குள் அந்த மார்பு பகுதி தன்மயாவை சமீபித்து இருக்க தன்மயா ஷூட் என பின்னால் இருந்து கத்தினான் சஞ்சய். நானா என்று அதிர்ந்து கைகள் நடுங்க அந்த துப்பாக்கியை பிடித்து கொண்டிருந்தவளை கண்டு எஸ் ஷூட், இத்தனை நாள் நீங்க அனுபவிச்ச டார்ச்சருக்கு எல்லாம் சேர்த்து என்று அந்த அந்தரத்தில் மிதந்த உடல் பாகத்தை நோக்கி நீரை அடித்தவாறே சஞ்சய் சொல்லும்போதே தன்மயா விழிகளை மூடிக்கொண்டு நடுங்கும் இரு கைகளால் அந்த துப்பாக்கியை இறுக்க பிடித்தவாறு சுடவும் சஞ்சய் தண்ணீர் அடித்ததால் முழுதாக வந்திருந்த சித்தார்த்தின் முழு உருவத்தின் மேல் படாமல் எங்கெங்கோ புல்லட் சிதறிக் கொண்டிருக்க அதை ஒரு நக்கல் புன்னகையோடு பார்த்தவாறே இன்னும் தன்மயாவை சித்தார்த் நெருங்க அதற்குள் அவளை நெருங்கி தன்மயாவின் நடுங்கும் கைகள் மேல் தன் கைகளை பதித்து அப்படியே துப்பாக்கியை உயர்த்தி சஞ்சய் சுடவும் அது சரியாக சித்தார்த்தின் நெற்றியில் சென்று பாய அங்கேயே சரிந்தான் சித்தார்த். அப்படியே ரத்தம் தெறிக்க தன்னை நோக்கி சரிந்தவனைக் கண்டு தன்மயா அலறவும் அவளின் தோளில் கையை போட்டு ஆறுதலாக பிடித்து சற்று தள்ளி அழைத்து சென்ற சஞ்சய் தன்மயாவை சமாதானம் செய்ய முயல இங்கு நடப்பது அனைத்தையும் நம்ப முடியாத அதிர்வோடு தள்ளி நின்று பார்த்து கொண்டிருந்தார் அம்பிகா. அவரை அருகில் அழைத்தவன் தன்மயாவை அழைத்து செல்லுமாறு கூற, இவன் எப்படி சார் இங்க, அப்போ இவன் சாகலையா என்றவருக்கு வார்த்தைகள் தடுமாறியது. ஆமாமா, இவன் அன்னைக்கு நடந்த ஆக்சிடென்ட்ல இருந்து எப்படியோ தப்பிச்சு இருக்கான். இப்படி நடக்கவும் வாய்ப்பு இருக்குன்னு தான் அங்க கிடைச்ச பாடியை DNA test செய்ய சொல்லி இருந்தேன். அதோட ரிசல்ட் இன்னைக்கு தான் வந்தது. அதை பார்த்ததுமே இவங்க அன்னைக்கு பயத்தோட சொன்ன வார்த்தைகள் தான் நினைவுக்கு வந்தது. அதற்கடுத்து நீங்களும் இவங்க நடவடிக்கைகளை பத்தி சொல்லி இருந்தீங்களா? ஏதோ தப்பா இருக்குன்னு தோணுச்சு, அதான் உடனே கிளம்பி வந்தேன். நான் வந்ததும் நல்லதா தான் போச்சு என விளக்கினான் சஞ்சய். ஆனா இவன் எப்படி இப்படி வீட்டுல இருக்க யார் கண்ணுக்கும் தெரியாம இப்படி என்று அப்போதும் புரியாமல் அம்பிகா குழப்பத்தோடு கேட்கவும், அது பெருசா ஒன்னும் இல்லம்மா, அவன் ஒரு சயின்டிஸ்ட். அவன் திறமைய நல்ல விஷயத்துக்கு இல்லாம இது போலதான் அதிகம் யூஸ் பண்றான். இப்பவும் இன்விசிபிளா இருக்க எதையோ செஞ்சிருக்கான். அது என்னன்னு இனிதான் கண்டுபிடிக்கணும். நல்ல வேளை நான் எங்க வந்தப்போ நீங்க ரூம் உள்ள நடக்கிற கலவரத்தை சொன்னதுனாலதான் என்னால பக்கத்து அறை பால்கனி வழியா இங்க வர முடிஞ்சது. சரியா அப்போ தன்மையா எனக்கு முதுகை காண்பித்த வாக்கில் காற்றோடு ஏதோ போராடி கொண்டிருக்கும் காட்சி தெரிந்தது. அதுவே இவன் அவங்கள பின்னால் இருந்து அணைத்திருப்பதை உணர்த்த, ஒரு யுத்தத்தில் தான் அவன் முதுகை நோக்கி சுட்டேன். ஆனா அது சரியா அவன் மேல பட்டு அவனும் கீழே விழுந்துட்டான் என்று விளக்கினான் சஞ்சய். கொன்னுட்டேன், நான் கொலை செஞ்சுட்டேன் என்று அந்த உடலை கண்டு பதறிக்கொண்டிருந்த தன்மையாவை நெருங்கியவன், நீங்க எங்க கொன்னீங்க? நீங்க சுட்டது எதுவுமே அவன் மேல படலையே, நான் தானே சுட்டேன் என்றான் சஞ்சய். என் கையை பிடிச்சுதானே நீங்க சுட்டீங்க என்று அப்போதும் நடுங்கியவளை தீர்க்கமாக பார்த்தவன், அப்படியே நீங்க சுட்டு இருந்தாலும் அதுல தப்பு எதுவும் இல்லையே, அது கொலையாவும் ஆகாது, செல்ஃப் டிஃபென்ஸ்ல தான் வரும். இன்னும் சொல்லப்போனா இவனை நீங்க கொன்னு இருக்கணும். பிசிக்கலா ஒரு பொண்ணை டார்ச்சர் செய்யறது மட்டும் அஃபென்சிவ் இல்லை, அது மட்டும் ஹாரஸ்மெண்ட்ல வராது, இதுவும் அஃபென்சிவ் தான். மென்டலா ஒரு பொண்ணை டார்ச்சர் செய்யறதும் ஹாரஸ்மெண்ட்ல தான் வரும். இன்னும் சொல்லப்போனா இது கொலை இல்லை, சம்ஹாரம். தனக்கு விருப்பம் இல்லைன்னு தெரிஞ்சும் தொந்தரவு செய்யற ஒருத்தனை வதம் செய்யறதுல தப்பே இல்லை. முன்ன காதலிச்ச, இப்போ விலகிட்ட, அதானே உன்னை விரட்டினேன்னு காரணம் சொல்றதை விட்டுட்டு திடீர்னு பிடிக்காம போக என்ன காரணம்னு யோசிச்சாலே பல விஷயங்கள் புரிய வரும். அதை விட்டுட்டு நீ என்னை விட்டுட்டு எப்படி போகலாம், அதெல்லாம் போகக்கூடாதுன்னு டார்ச்சர் செய்யறவனுக்கு சொல்லி புரிய வைக்க முடியலையா? இப்படி புரியற மாதிரி சொல்லுங்க. நோ மீன்ஸ் அது நோ தான் என்று அழுத்தமான குரலில் முடித்தான் சஞ்சய். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும்.